வணக்கம் அவர்களே. யாழில் தனது சகோதரியை அவரது காதலன் விட்டு சென்றதால மன விரக்தி அடைந்த யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிரை மாய்த்திருக்கின்றார். இதன்போது கோண்டாவில் கிழக்கு பகுதியை சேர்ந்த பாஸ்கரன் லோஜினி என்ற யுவதி தான் 21 வயது யுவதி தான் இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் குறித்த யுவதியின் சகோதரி அவரது காதலனோட சென்றிருக்கின்றார். பிறகு நேற்றைய தினத்துக்கு முதல் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வந்து இருவரும் பிரிந்து செல்வதாக முடிவெடுத்து பிரிந்து சென்றிருக்கின்றார்கள். அதாவது காதலன் வந்து விட்டு பிரிந்திருக்கின்றார். இந்த நிலையில பிரிந்து சென்ற சகோதரி நேற்றைய தினம் மாத்திரைகளை உட்கொண்ட நிலையில அவர்கள் விபரீதமான முடிவெடுத்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப தாயார் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மகளை பார்க்க சென்ற வேளை வீட்டில் இருந்த இன்னொரு சகோதரி தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிரை மாய்த்திருக்கின்றார். அவரது சடலம் மீதான மரண விசாரணை திடீர் மரண விசாரணை அதிகாரியால மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. உடல் கூட்டு பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படை விளக்கம் வந்து கொஞ்சம் சிக்கலான செய்தி தான் இருக்கிறது. காரணம் அது ஏன் இன்னொரு சகோதரிக்காக ஒரு சகோதரி செய்கிறாண்டிக்க அது சில நேரங்களில் அன்பு மிகுதியாக இருக்கலாம், இல்லது வேற பிரச்சனைகளும் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு விடயம் தான் என்னன்னு சொல்லி சொன்னால், வெறும் காதல் அப்படின்றத வந்து நம்பி, அதாவது என்ன, அது முழுமையாக நாங்கள் எங்களை தவிர்த்து போட்டு இன்னொருவரை நம்பிக்கை தான் வந்து அந்த பெரிய ஒரு ஏமாற்றம் பெறும். நாங்கள் எங்களை நம்பாமல் அடுத்தவரை நம்பிக்கை, நாங்கள் எங்களை நம்பிக்கொண்டு அடுத்த நம்பிக்கை வந்து அந்த சிக்கல் வரும். சொன்னால் அதை விட்டுட்டு போனாலும் எங்களுக்கு நாங்கள் இருப்போம்ன்ற அந்த உணர்வு இருக்கும். அதனுடைய அந்த தற்கொலை செய்யணும்ன்ற எண்ணம் வராது. ஓகே, காதலியோ காதலனோ விட்டு போனான்ற அந்த அந்த விரக்தியோ அல்லது அந்த சோகம் தான் இருக்கும் ஒழிய அது அது அவ்வளோ ஆக போகாது. இது எங்க இந்த ஆக போய் அந்த விரக்திகள் வந்து தற்கொலை செய்யறவர்களுக்கு போகுதுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து அவையவை தங்களை அடமானம் வச்சு, அதாவது இன்னொரு அடகு வச்சு காதலிக்க போய்க்க தான், அதாவது தங்களை இழந்தவ காதலிக்க தான் அந்த பிரச்சனை வரும். சொன்னா அங்கே அவையை இழந்துட்டோம்னு சொன்னா அவ தங்களை இழந்த மாதிரி உணர்ந்து கொள்வினம். அப்படி ஒரு மாயைக்குள்ள இறங்கினோம்னா அப்புறம் அவை தாங்களே இல்லையன்றைக்க தற்கொலைன்றது வந்து சின்ன அது அந்த அவைக்கு அந்த உணர்வு வந்து ஈஸியாக வந்துடும். அதுதான் அவை வந்து அப்படி மேற்கொள்ளினம். அதை விட முக்கியம், யாழ் சமூகங்களில் வந்து யாழ்ப்பாண சமூகத்தில் வந்து தற்கொலைக்கு அதிகமான இன்னொரு காரணம், மக்கள் வீடுகளுக்குள்ள, அதாவது குடும்பங்களுக்குள்ளேயே தனித்து வாழ்றது தான் அதிகம். அப்போ தனித்து வாழ்க்கை வந்து அந்த பிரச்சனைக்கு உரிய வாய்ப்பு ஈஸியாக அவைக்கு வந்து என்னன்னா கூட்டு குடும்பமாக இல்லை வேற மாதிரி வாழ்க்கைலாம் இதுக்குரிய இதுகள் வந்து சரியான குறைவாக இருக்கும் வாய்ப்பு. என்ன ஒரு தடவை பார்த்து கொண்டிருக்கணும், சுற்றி எப்பவுமே ஒரு கூட்டம் இருக்கும். அப்போ அதுகளுக்குரிய சிக்கல் வந்து சரியான குறைவாக இருக்கும். அதே மாதிரி அந்த காதல் சம்பந்தப்பட்ட விடயங்களும் வந்து சரியான முறையில் டீல் பண்ணலாம். அந்த பக்குவங்கள், அந்த எமோஷனான விஷயங்கள்ல வர வேண்டிய அந்த அரவணைப்பு எல்லாமே கிடைக்கும். இது யாழ்ப்பாணத்தில் வந்து தனித்தனி அந்த மக்களோட வாழ்க்கையை வந்து தனித்தனி என்ற ஒரு மனப்போக்கில் இருக்கிறதால அவ தாங்களாக தான் செய்யணும், தாங்களா தான் அடி விழுந்தாலும் தாங்களாகவே வாங்கிக் கொள்ளணும். இந்த மாதிரி முடிவெடுத்தாலும் தாங்களாயே போய் சேர வேண்டிய நிலையில இருக்கணும். இது வேற ஒன்றுமே செய்யலாது. இது அவையவை தங்களை இது ஒரே ஒரு வழி என்ன, அவையவை தங்களை பலப்படுத்தி கொண்டு இதில் இறங்குறதான் சரியான விடயம். மற்றபடி உங்களோட கருத்து இருந்தால் இங்கே காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.